வணக்கம், இது உங்கள் Review Tamil channel. எங்களோட சேனலை நீங்கள் இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்களோட வீடியோஸை கண்டினியூவாக பாருங்கள். இன்றைக்கு நாங்கள் உலக வாசிப்பு மாதத்தில் இருக்கிறோம். ஏற்கனவே சொல்லியிருந்தது போல் இன்றைக்கு நாங்கள் அறிமுகப்படுத்த போகிற புத்தகம் ஈழத்து எழுத்தாளர் கவிஞர் தீபச்செல்வனுடைய நான் சிறீலங்கன் இல்லை. இந்த புத்தகம் எழுத்தாளர் தீபச்செல்வனுடைய கவிதைகள், பல்வேறுபட்ட காலப்பகுதிகளில் எழுதப்பட்ட கவிதைகளில் தெரிந்தெடுக்கப்பட்ட சில கவிதைகளோட ஒரு தொகுப்பாக காணப்படுது. இந்த புத்தகமானது நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதற் பதிப்பாக வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த புத்தகத்திலே ஐம்பத்தி ஒன்பது கவிதைகள் உள்ளடக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஐம்பத்தொன்பது கவிதைகள் என்பதை தாண்டி நான் சிறீலங்கன் இல்லை என்கின்ற கவிதையானது மொழிபெயர்க்கப்பட்ட வேறு வேறு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட கவிதைகளின் பிரதியும் இதில் காணப்படுகிறது. இந்த கவிதைகள் ஒவ்வொன்றுமே எங்களுடைய ஒவ்வொரு விதமான கருத்துக்களை, அதாவது எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் அனுபவிக்கின்ற எங்களுடைய துயரங்கள் ஒவ்வொன்றையுமே எடுத்து கூறுவனமாக இருக்கின்றது. இந்த கவிதைகளுக்குள்ளே இருக்கிற ஒவ்வொரு விடயங்களும் எங்களுடைய அன்றாட வாழ்வில் நாங்கள் அனுபவித்து வந்த வலிகள், எங்களுடைய வாழ்வியலில் நாங்கள் சந்திக்கின்ற பல்வேறு விதமான இடர்பாடுகளை குறிப்பனவாகவே காணப்படுகிறது. இதன் அடிப்படையில் காணப்படுற சில கவிதைகளை நான் எல்லா கவிதைகளையுமே வாசிக்கிறதுக்கு இந்த ஒரு குறுகிய நேர வீடியோ காணாது. இதில் காணப்படுற சில முக்கியமான இந்த மனதை தொட்ட ஒன்று ரெண்டு கவிதைகளை நான் வாசிச்சுட்டு அந்த கவிதைகள் சொல்கிற சில விஷயங்கள் இப்போ ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு விதமான கற்பனை போக்கு இருக்கும். இந்த கவிதைகளை வாசிக்கக்குள்ள இந்த மனசுல இந்த விஷயங்கள் இருந்தது என்ற கருத்தையும் உங்களோட நான் இந்த வீடியோவில் பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். இது தொடர்பாக உங்களுக்கு சில நேரத்தில் ஏதாவது சந்தேகங்கள் வரலாம், அல்லது இந்த புத்தகத்தை எங்கே வாங்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு இருக்கலாம். அவ்வாறானாக்கள் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் உங்களோட கருத்துக்களை பதிவிடுங்க. இந்த புத்தகத்தில் காணப்படுற முக்கியமான ஒரு கவிதை நான் சிறீலங்கன் இல்லை. வழிகளை கடக்க என்னிடம் ஒரு கடவுச்சீட்டு இருக்கிறது. எப்படி? வழிகளை கடக்க என்னிடம் ஒரு கடவுச்சீட்டு இருக்கிறது, பாலஸ்தீனரின் கையில் இருக்கும் இஸ்ரேலிய கடவுச்சீட்டை போல. சோதனை சாவடிகளை கடக்க என்னிடம் ஒரு அடையாள அட்டை இருக்கிறது, ஈராக்கியரிடம் இருக்கும் அமெரிக்க அடையாள அட்டை போல. செலவு செய்ய என்னிடம் சில நாணய குற்றிகள் இருக்கின்றன, சிரிய பிறையிடம் இருக்கும் பிரெஞ்சு நாணய குற்றிகள் போல. என்னுடைய மண்ணில் ஒரு தேசிய கீதம் ஒலிபரப்பப்படுகிறது. அப்படி என்னுடைய மண்ணில் ஒரு தேசிய கீதம் ஒலிபரப்பப்படுகிறது, மணிப்பூரில் ஒலிக்கும் இந்திய கீதம் போல. என்னுடைய தேசத்தில் ஒரு கொடி ஏற்றப்பட்டிருக்கிறது, திபெத்தில் பறக்கும் சீன கொடி போல. என்னுடைய விரலில் நாடற்ற அகதியின் முத்திரை இருக்கிறது. எப்படி? என்னுடைய விரலில் நாடற்ற அகதியின் முத்திரை இருக்கிறது, மியன்மாரியரின் கையில் தீயாலிட்ட கால். இந்த ஒரு கவிதை வரிக்குள்ளே நாங்கள் அன் எங்களுக்குடைய அடையாளம் வெறும் பேச்சில் மட்டும்தான் இருக்கின்றது. இந்த அடையாளத்துக்காக நாங்கள் எவ்வாறான நாட்டவர்கள் தங்களுடைய தாங்கள் வேறு நாடுகளிலே இருக்கின்ற போது அங்கே அனுபவிக்கின்ற வலிகள் அல்லது அவர்களுடைய மனதிலே தோன்றுகின்ற விடயங்களுடன் ஒப்பிட்டு இந்த கவிதைகள் கவிதை வரி எழுதப்பட்டிருக்கிறது. அதே போல இன்னொரு கவிதை, பயங்கரவாதியின் மகள். இறந்தேனும் தன் துணைவனை கண்டு கொண்டாள் அவள். இப்படியொரு மேல் பிரிவு எந்த பெண்ணுக்கும் கிடைத்துவிடக்கூடாது. ஆயுட்சிறை வண்டியில் ஏறினாள் சிறுமி. எந்த குழந்தையும் இப்படி ஒரு சிறை வண்டியில் ஏறிவிடக்கூடாது. தாயின் சடலத்தின் பின் கொல்லி குடத்துடன் சென்றான் சிறுவன். எந்த குழந்தையும் இப்படி ஒரு வயதில் தன் தாய்க்கு கொல்லி சுமக்கக்கூடாது. காத்திருந்து காத்திருந்து இறந்து போன துணைவிக்கு விலங்கிடப்பட்ட கைகளால் அரப்பும் சந்தனமும் அப்பினான் அவன். எந்த ஒரு துணைவனுக்கும் இப்படி ஒரு இறுதிச் சந்திப்பு நிகழ்ந்துவிடக்கூடாது. இரத்தச் சுவடுகளின்றி துப்பாக்கிச் சத்தங்களின்றி தகர்ந்து போனதொரு குறுக்கும் மறுக்குமாக பின்னப்பட்ட கம்பிகளினுள் சிறையிருக்கும் பயங்கரவாதியின் மகள். எண்ணிக்கொண்டால் ஒரு சிங்கள குழந்தைக்கும் இந்த நிலை நேர்ந்துவிடக்கூடாது. இந்த கவிதையை வாசிக்கும் போது எனது மனதில் பல்வேறு விதமான கருத்துக்கள் காணப்பட்டன. குறிப்பாக சொல்லப்போனால் எழுத்தாளர் theepachelvan எவ்வாறான விடயத்தை முன்வைத்து இந்த கவிதையை எழுதினார் என்பது எனக்கு தெரியவில்லை. ஆனால் இந்த கவிதையை வாசிக்கும் போது அரசியல் கைதியாக பல் பல ஆண்டுகளாக தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்ற ஆனந்த சுதாகரன் குடும்பத்தவர் எதிர்கொண்ட பிரச்சனைகளை முன்வைப்பதாகத்தான் இந்த கவிதை காணப்படுகிறது. அந்த இறுதிச் சடங்கின் போது ஆனந்த சுதாகரனின் மகள் செய்த விடயங்கள், அவ்வாறான விடயங்களை பிரதிபலிப்பதாகவே இந்த கவிதை காணப்படுகிறது. ஆண்டுகள் கடந்துவிட்ட போதும் ஒரு அரசியல் கைதி இன்னும் விடுதலை பெறாமல் காணப்படுகின்றார். அவருடைய குடும்பம், குடும்பத்தவர், அதாவது அவருடைய பிள்ளைகள் பாசத்தை தேடுகின்ற வயதில் பாசத்தை பாசத்தை தருகின்ற தந்தையை சிறையிலே போய் பார்க்கின்ற ஒரு சூழ்நிலை இன்றும் பல ஆண்டுகளாக தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. இவ்வாறுதான் இந்த பயங்கரவாதியின் மகள் என்கின்ற கவிதை எனது மனதிலே தோன்றுகிறது. எழுத்தாளர் தீபச்செல்வனுடைய கருத்தும் அதுவாகவே இருக்கும் என்று நான் நம்புகின்றேன். இந்த ரெண்டு கவிதைகளுக்குள்ளேயுமே இந்த புத்தகத்துல எவ்வாறான கவிதை வரிகள் இருக்கும் என்கின்ற ஒரு தெளிவு உங்களுக்கு வந்திருக்கும். இந்த புத்தகத்தை நீங்கள் வாங்கி அதை படிப்பதனூடாக உங்களுக்கு இன்னும் இந்த புத்தகத்தை பற்றிய விளக்கம் அறிய.